ஓம் சாந்தி. சிவத்தந்தை ஞான வைரத்துளிகள் 15/2/2026. இனிமையான குழந்தைகளே, பிறந்த நாளன்று வேகமாகச் சென்று முதல் டிவிஷனில் வருவதற்கு, பரிசு பெறுவதற்கு ஒவ்வொரு சுவாசம் சங்கல்பம் சக்திசாலியாக இருக்க வேண்டும். உள்ளம் பரந்ததாக மற்றும் உண்மையானதாக இருந்தது எனில் ஒவ்வொரு தேவையும் பூர்த்தியாகும். தனது குழந்தைகளுக்கு தந்தை சர்வ சம்பந்தங்களினால் வாழ்த்துக்கள் கொடுத்து கொண்டிருக்கின்றார். தந்தை, ஆசிரியர் மற்றும் சத்குருவின் ரூபத்தில் மூன்று வாழ்த்துக்கள். பாலனை, படிப்பு மற்றும் வரதானங்களை நாலாபுறங்களில் உள்ள குழந்தைகளுக்கு விசேஷமாக கொடுத்து கொண்டிருக்கின்றார். இந்த பிறந்த நாள் தந்தை மற்றும் குழந்தைகளின் அழிவற்ற அன்பின் பிறந்த நாளாகும். தந்தைக்கு குழந்தைகளின் மீது மிக அதிக அன்பு இருக்கிறது. இப்பொழுதும் கூடவே இருக்கின்றார். தனது வீட்டிற்கு செல்ல வேண்டும் என்றாலும் கூடவே செல்ல வேண்டும். குழந்தைகளின்றி தந்தை செல்ல முடியாது மற்றும் குழந்தைகளும் தந்தையின்றி செல்ல முடியாது. அனைத்து பிறவிகளிலும் இந்த பிறவிக்கான அன்பு தனிப்பட்டதாகும். இந்த பிறவிக்கான மகத்துவம் முழு கல்பத்திலும் எந்த பிறவியிலும் கிடையாது. நீங்கள் அமிர்த வேளையை கொண்டாடுகிறீர்கள். அமிர்த வேளை சிரேஷ்ட நேரமாகும். ஒவ்வொரு குழந்தையின் புத்தி என்ற பையில் வரதானங்களினால் நிறைத்து விடுகின்றார். அனைவரின் பையும் வரதானங்களினால் நிறைந்திருக்கின்றது. கோடியிலும் சில குழந்தைகளாக நீங்கள் இருக்கின்றீர்கள். தந்தையை புரிந்து கொண்டு தந்தையின் பிறந்த நாள் கொண்டாடக்கூடிய குழந்தைகள் கோடியிலும் சில குழந்தைகள்தான். மாயாவிற்கு பரமாத்மா குழந்தைகளிடம் ஆரம்பத்திலிருந்து இன்று வரை சம்பந்தம் இருக்கிறது. மாயாவின் வழியா அல்லது தந்தையின் வழியா என்பதை கண்டறியாத காரணத்தினால் மாயாவின் பாதிப்பில் வந்து விடுகின்றனர். நேரம் குறைவாக இருக்கின்றது. உங்களுடைய உறுதிமொழி உலகை மாற்றுபவராகி, உலக சேவாதாரியாகி, உலக ஆத்மாக்களுக்கு தந்தையின் அறிமுகம் கொடுத்து முக்திக்கான ஆஸ்தி ஏற்படுத்துவேன் என்பது. அந்த காரியம் இப்பொழுது முடிவடையவில்லை. அந்த காரியம் முடிப்பதற்கு நேரத்தை பயன்படுத்துங்கள். ஒருவேளை மாயாவை விரட்டுவதற்கு நேரம் பயன்படுத்தினால் உலகை மாற்றுபவர் என்ற உறுதிமொழியை எப்போது நிறைவேற்றுவீர்கள்? தந்தையிடமிருந்து என்ன சக்திகள் கிடைக்கிறதோ அந்த சக்திகளின் ஆதாரத்தில் மாயாவை தூரத்திலேயே விரட்டிவிடுங்கள். இதில் நேரம் ஈடுபடுத்தாதீர்கள். ஞானம் நிறைந்த குழந்தைகள் இப்பொழுது எதில் நேரம் ஈடுபடுத்த வேண்டும்? இரண்டு பொக்கிஷங்களை அதிகம் சேமிக்க வேண்டும். ஒன்று சங்கல்பம், இரண்டாவது நேரம். பொக்கிஷங்களை சேமிப்பதற்கான வங்கி இந்த நேரம் சங்கம யுகத்தில் மட்டுமே இருக்கின்றது. மிகவும் தாமதம் என்ற பலகை வைக்கப்பட்டுவிட்டால் அவ்வளவுதான், முடிந்துவிட்டது.
இன்றிலிருந்து கடைசி வரை உங்களது முயற்சி 90% இருந்தது எனில் 10% பாப்தாதா அதிகப்படுத்தி விடுவார். என்னுடையது என்பதற்கு பதிலாக உன்னுடையது என்று கூறுங்கள். நல்லது. ஓம் சாந்தி.
பரமசிவன் நினைவிலிருந்து ஆத்மா கேட்டது மாயா சௌக்கியமா? சிவனின் நினைவிலிருந்து கொண்டால் எல்லா சௌக்கியமே மாயா சொன்னது. இதில் அர்த்தம் உள்ளது.